இன்னைக்கு நைட்டு நம்ம 3 பேரும் அண்ணனை ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். அது ஒரு 2 2.5 மணி நேரமா பிரிச்சு நம்ம டியூட்டி பார்க்கலாம். ஆ?
ம்.
ஏய் இல்லடா, நான் சரியா தானே சொல்றேன். எல்லாருமே தூங்காம இருக்கிறதுக்கு 2.5 மணி நேரம் 2.5 மணி நேரம் 2.5 மணி நேரமா பிரிச்சு பார்த்துக்கிட்டா எல்லாருமே கொஞ்ச நேரமாவது தூங்கலாம்ல.
ம்.
இரு ஒரு நிமிஷம், டைம் என்ன? ஆ, இப்போ மணி 11. அண்ணன் எப்பவுமே 6-7 மணிக்கெல்லாம் எந்திரிக்கும். ஆளுக்கு 2.5 மணி நேரம் கரெக்டாக வச்சா கூட அந்த டைம் வந்துடும். கரெக்டாக இருக்கும்டா. ஆ?
ஐடியாலாம் ஓகே தான்.
ம்
முதல்ல யார் முழிச்சிருக்குறது?
ம். ஆமாம், நீ இப்போயே கொட்டையை விட்ற, நீ எங்கேருந்து பார்த்துக்க போற? இதோ நம்ம பாண்டி இருக்கான்ல, அவன் முழிப்பான்.
அதானே. முதல்ல நீ என்ன தானே சொல்லுவ?
டேய், முழு ராத்திரியும் நீயேவா பார்த்துக்க போற? 2.5 மணி நேரம் தான்டா பார்த்துக்க போற. அதுக்கப்புறம் என்ன எழுப்பி விடு, நான் பார்த்துக்க போறேன். பல்லவன் சின்ன பையன், அவன் கொஞ்ச நேரம் தூங்கட்டும், கடைசியா அவனை எழுப்பி விடுவோம்.
ஆ.
விடியிற வரைக்கும் அவன் பார்த்துக்கிட்டும். இப்படி நம்ம 3 பேருமே மாறி மாறி பார்த்துக்கிட்டா அண்ணனை காப்பாத்திடலாம். எல்லாமே தூங்காம ராத்திரி முழுக்க இருந்தா நாளைக்கு நம்ம வேலை யாரா பார்க்கறது? நான் வண்டி ஓட்டணும், பாண்டி கடைக்கு போகணும், பல்லவன் காலேஜ் போகணும். இதெல்லாம் இருக்குல்ல. இப்படி கொஞ்சம் ஸ்மார்ட்டா பிரிச்சு பிளான் பண்ணிக்கிட்டா நல்லது. என்ன சொல்றீங்க? ம்
நல்ல ஐடியாண்ணே.
ம் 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 ம்.
ஆனா என் டைம் வரும்போது என்ன எழுப்பி விட்ருங்க. நான் பார்த்துப்பேன்.
அப்புறம் பாண்டி, ஷார்ப்பாக 1:30 மணிக்கு என்னை எழுப்பிவிடு, சரியா? நான் எந்திரிச்சிருவேன். நீ எதுக்கும் அலாரம் கூட வச்சுக்கோ.
டேய், அதெல்லாம் சரிதான். நீ முதல்ல எந்திச்சிருவியா?
டேய், நான் சும்மா கண்ணு மூடி தான்டா படுத்திருப்பேன். என்னை வந்து சும்மா இப்படி தொட்டாலே எந்திரிச்சுப்பேன்டா.
ம். ம்.
ஏய், நீ தூங்கிட மாட்டல்ல?
டேய், நான் பாத்துக்கிறேன்டா.
ஆ சரிடா சரிடா சரிடா.
ரொம்ப பண்ற.
இவன் தினம் 2 மணி வரைக்கும் வானத்திக்கிட்ட கடலை போட்டுட்டு இருக்கான்ல, அந்த தைரியத்தில் பேசுறான்னு நினைக்கிறேன்.
அப்.
சரி, எல்லாம் ஓகேவா?
ஆ.
வாங்க போய் பாதுகாப்போம். டேய் டேய் பல்லவா, கொரட்டை சத்தம் கேக்குதுடா.
ஆ.
டேய், நம்பலாமா வேணாமாடா?
அண்ணே படுண்ணே, டைம் ஆகுது.
ஆ
1:30 மணிக்கு எந்திரிக்கணும்ல.
ஆ ஆமாம் ஆமாம். டேய் பாண்டி, பார்த்துப்பியாடா?
ம். ம். ம்.
டேய், மறக்காம எழுப்பிவிடு சரியா?
டேய், தூங்குடா.
ஆ okay okay. ம்.